ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு எங்க ஆத்துல ஒரு சிம்பிள் லஞ்ச், kadamba sambar, புடலங்காய் கறி, keeraimilagootal. இப்ப ரெசிபிக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் kadamba sambar. அதுக்கு தேவையான சாமான்கள்: பரங்கிக்காய் 2 டேபிள் ஸ்பூன், அவரைக்காய் 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் குடமிளகா, பூசணிக்காய் ஒரு பிடிச்சபடி, வெண்டைக்காய் 4, பாதி தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இன்னைக்கு அரைச்சி விட்ட சாம்பார். அதுக்கு தேவையான சாமான்கள்: 1/4 கப்பு தேங்காய், 4 மிளகா வத்தல், மிளகு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், புளி வந்து லெமன் சைஸ் எடுத்துட்டு இருக்கேன், வெல்லம் கொஞ்சம், துவரம்பருப்பு 3/4 கப்பு எடுத்து ஊற வச்சுட்டு வேக வச்சுட்டு இருக்கேன். இது வந்து கீரைக்கும் சேர்த்து தான் வேக வச்சுட்டு இருக்கேன். கொத்தமல்லி வர 2 டேபிள் ஸ்பூன். அரைச்சி விட்ட சாம்பார் ஆரம்பம். இப்போ அரைச்சி விட்டுக்கிறதுக்கு வறுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஆயில், கொத்தமல்லி வர கடலப்பருப்பு, மிளகா வத்தல் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கேஸ் மீடியம்ல வச்சுக்கோங்க. மிளகு, வெந்தயம் நல்லா செவந்துடுத்து ஜீரகத்தை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். பெருங்காயம் 1/2 டீஸ்பூன். கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா செவந்துடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காயை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி விட்டு வழுமூனா அரைச்சுக்கோங்க. சாம்பாருக்கு எல்லா காய்கறியும் வேக வச்சுக்கிறேன். லெமன் சைஸ் புளியை எடுத்துட்டு நல்லா கரைச்சிட்டு 2 டம்ளர் எடுத்து ஊற்றின்னு இருக்கேன். 1 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி 1/2 டீஸ்பூன், பெருங்காயம் 1/2 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன் போட்டுடுறேன். இது என்னோட சாம்பார் பவுடர். இப்போ சாம்பார் பவுடர் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி இப்படியே கேப்பு விட்டு மூடுங்க, இல்லைன்னா அப்புறம் பொங்கி வழிஞ்சிடும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இது 5 நிமிஷம் ஆயிடுத்து. இன்னொரு 4-5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்பதான் காய்கறிலாம் நல்லா வேகும்.
10 மினிட்ஸாக கொதிச்சுன்னு இருக்கு.
இங்க பாருங்க, எல்லா கறிகாயும் நல்லா வெந்துடுத்து. இப்போ அரைச்சி விட்ட விழுதை போட்டுக்கிறேன்.
அலம்பி ஊற்றிண்டாச்சு.
நல்லா கலக்கி விடுங்கோ. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். பருப்பு வந்துடுத்தோ இப்போ எடுக்கிறேன். 3/4 கப்பு துவரம்பருப்பை வேக வச்சுட்டு இருக்கேன். களத்துக்கு ஒரு கரண்டி வச்சுட்டு இருக்கேன். கீரைக்கு ஒரு கரண்டி, பாக்கி எல்லாம் சாம்பார்ல போட்டுருவேன். வெல்லத்தை போட்டுக்கிறேன். 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சுடுத்து. நல்ல கொத்தமல்லி வர வாசனை.
சாம்பார்னா கொத்தமல்லி வர வாசனை தான் நிறைய இருக்கணும். kalyana saambar எல்லாத்துலேயும் பாருங்க, கொத்தமல்லி வர தூக்கலாக இருக்கும்.
இப்போ பருப்பு தண்ணியை விட்டுக்கிறேன். சாம்பார் கெட்டி ஆயிடும், அதனால அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு பருப்பை விட்டுட்டு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க போதும். கிரேவி திக்னஸ் கரெக்டா இருக்கு, அதனால அப்படியே விட்டுட்டேன். உப்பை மட்டும் டேஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் உப்பு வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது.
அரை டீஸ்பூன் உப்பு போட்டு 2 நிமிஷம் கொதிச்சுடுத்து இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். Kadamba sambar ready from Dhoolkappu kitchen. சாம்பாருக்கு இப்போ தாளிச்சுக்கிறேன். 2 டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 2 பிஞ்ச் வெந்தயம், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், மிளகாவத்தல் 1, கருகப்பிலை கொஞ்சம், பெருங்காயம் அரை டீஸ்பூன்.
Tikuana Nakayaha Witiniano Witiniano Tikuana Nakayaha Witiniano.
கீரை மிளகூட்டலுக்கு ஒரு அரைக்கீரையை எடுத்துட்டு இருக்கேன், ஒரு கட்டு எடுத்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 3 கப்பு ஸ்டாண்டர்ட் கப்பு வரும். மிளகூட்டல் வந்து எந்த கீரையில வேணாலும் பண்ணலாம். பாலக்கில் பண்ணலாம், இல்லை சிறுகீரையில பண்ணலாம், முளைக்கீரையில பண்ணலாம், எதுல வேணாலும் பண்ணலாம். இது பாலக்காடு ஸ்டைலில் உங்களுக்கு பண்ணி காமிக்க போறேன். தேவையான சாமான்கள்: உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், வெந்தயம் 2 பிஞ்ச், மிளகாவத்தல் 2, மிளகு 1/4 டீஸ்பூன், தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன். இப்போ இதுக்கு வந்து உப்பு, பெருங்காயம், மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுக்கிறேன். இதுக்கு நீங்க வந்து பாசிப்பருப்பும் போட்டுக்கலாம், துவரம்பருப்பும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு துவரம்பருப்பு ஒரு கரண்டி வேக வச்சுட்டு இதில் போட்டுக்க போறேன்.
காசி சட்டி,
கீரை வந்து வேக வேக குறுகிடும். அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். கீரை வந்து தானாவே தண்ணி விட்டுக்கும்.
Gas on.
குக்கர்ல வேணாலும் ஒரு விசில் வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து தனியா வேக வச்சுட்டு இருக்கேன். அரை டீஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. அப்பதான் கீரை வந்து கலர் மாறாம கிரீனா இருக்கும்.
கீரை நல்லா சுருங்கி போயிடுச்சு பாருங்க. இன்னும் 2 நிமிஷத்துக்குள்ள வெந்துடும். ஒரு பிஞ்ச் மஞ்சப்பொடி, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். உப்பு ரொம்ப கீரைக்கு போட வேண்டாம், பார்த்துன்னு போட்டுக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் போடுறேன். கீரை நல்லா கொதிச்சுடுத்து, நல்லா வெந்துடுத்து. சூட்டோடு இருக்கும்போதே மத்தாலேயோ மேஷராலேயோ நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ நான் கேஸை அணைச்சிடுறேன்.
விஸ்கர், கரண்டி, மேஷர் எது இருந்தாலும் ஓகே. மத்து
நல்லா மசிச்சுட்டோம் போகிறோம். இப்போ மிளகுட்டலுக்கு வறுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல், ஜீரகம், மிளகு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். இப்போ மிளகூட்டலுக்கு அரைச்சின்னு வந்துடுறேன். இந்த மாதிரி பயமூனா அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச விழுதை போட்டுக்கிறேன். அரைச்ச விழுதை நல்லா கலந்துட்டேன். இந்த பருப்பையும் போட்டுன்றேன். 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். அப்படியே ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருத்து. இந்த கன்சிஸ்டன்சியே இருக்கட்டும். ஆற ஆற கெட்டி ஆயிடும். அப்படி ரொம்ப உங்களுக்கு ஓட ஓட பெடுத்துனா கொஞ்சோண்டு அரிசி மாவை கரைச்சி விட்டுக்கோங்க, ஒன்றும் குத்தம் இல்லை. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். தாளிச்சு கொட்டிக்க போகிறேன். கீரை மசியலுக்கு உளுத்தங்கல் நான் பொரிச்சுக்கிறோம். 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். உளுத்தங்கடாத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் தூள் கப்புல, அதை போய் பார்த்துக்கோங்க.
உளுத்தங்கடாமல் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கீரை கூட்டில் கலந்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி கலக்காதீங்க. ரொம்ப நேரம் கீரை கூட்டில் ஊறிட்டுன்னா அந்த கிறிஸ்பினஸ் போயிடும்.
எல்லா கூட்டுக்கும் இந்த உளுத்தங்கருடா போடுவோம். நல்லா செவக்கட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கிறேன். இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் பாக்கி இருக்கு, கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் 1. இப்போ புடலங்காய் கறிக்கு வேக வச்சுக்கிறேன். கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், புடலங்காய் ஒரு புடலங்காய் எடுத்துட்டு இருக்கேன், 1/4 கிலோ. உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன். நான் எப்போதுமே இந்த வேக வச்ச தண்ணியை கொட்டவே மாட்டேன். அது அப்படியே சுண்டி போற அளவுக்கு வச்சுதான் வேக வைப்பேன். இதுலதான் சத்து இருக்கு.
தண்ணி அப்படி சப்போஸ் கூட போயிடுத்துனா அதை எடுத்து வச்சுட்டு அரைக்கிறதுக்கு ஊற்றிட்டுள்ளோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி. கடலப்பருப்பை நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சேன், அப்பதான் வேகும்ட்டு. சும்மா பாசிப்பருப்பு போடுறோம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் கடலப்பருப்பு. கறிக்கு தாளிச்சுக்கிறேன். எண்ணெய் 2 டீஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், 2 பிஞ்ச் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகாய் 1, ரெட் சில்லி 1, கருகப்பலை. நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்துடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருத்தான்னு பார்க்குறேன். தண்ணியும் வத்தி போயிடுத்து பாருங்க. புடலங்காய் நல்லா வெந்துருத்து. கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. நீங்கள் குக்கரில் வேணாலும் வச்சுக்கலாம், ஒரே ஒரு விசில். கொத்தமல்லி வேற கடலப்பருப்பு மிளகா வத்தல் எல்லாத்தையும் வறுத்துட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிருக்கேன். இதை தூவிக்கிறேன். இதுக்கு கறிப்பொடின்னு பேரு. இன்ஸ்டன்ட் கறிப்பொடிக்கு ஒரு ரெசிபி பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியை போய் பார்த்துக்கோங்க. அந்த கறிப்பொடியை தான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ தாளிச்சிருந்ததை இதில் போட்டுக்கிறேன். தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். பொல்லங்காய் கறி ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. பொல்லங்காய் கறி, kadamba sambar, keeraimilagootal, சாதம், களத்துக்கு பருப்பு ready from dhoolkappu kitchen.
Nakaya witiniano witiniano Tikuana.
Super lunch ready ஆயிடுத்து. kadamba saambar, புடலங்காய் கறி, அரைக்கீரை முளைக்கூட்டல், களத்துக்கு பருப்பு, சாதம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.